Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, என்னென்ன செய்தால் நல்ல நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோ நீங்க கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மற்றவங்களை எந்த விதத்திலும் நீங்கள் தொந்தரவு பண்ணக்கூடாது. மேலும் உங்களது சொந்த உழைப்பு மூலமாக நீங்கள் முன்னேற கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருந்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. சிவ வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தரும். மாலை நேரத்தில் சூரியன் மறையும் நேரத்தில் சிவ வழிபாடுகள் பூஜை ஸ்பெஷலாக நடைபெறுங்க. அதில் நீங்க கலந்துக்கங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று நீங்கள் சிறப்பு அபிஷேக பூஜையில் கலந்து கொண்டு அனைவரும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சூரியன் ஐந்தாம் இடத்தில் வலுவாக இருக்கிறாங்க. மேலும் இரண்டு பதினொன்று கூடிய புதனுடன் அவர் சேர்க்கை பெற்றுள்ளார். இது தவிர இன்றைய தினம் ஐந்தாம் இடமான தனஸ்தான ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு தெரிந்த அறிமுகமானவர்கள், நண்பர்கள் மூலமாக புதிய வருமானத்திற்கான வாய்ப்புகள் அமையக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. உங்களுக்கு வருமானங்கள் இன்றைய தினம் பெருகும். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இப்பொழுது உங்களது வியாபாரத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றத்திற்கு உண்டான தடைக்கற்கள் எல்லாம் நீங்கள் அகற்றக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் அமையுங்க. உங்கள் தொழில் மிகச்சிறப்பான நல்ல வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் இதுவரைக்கும் கிடைக்காத சம்பள பாக்கிகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இடையூறாக இருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து உங்களை விட்டு விலகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தமான ஒரு மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பொது வாழ்க்கையில உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய ஒரு அற்புதமான கால சூழ்நிலை உங்களுக்கு எப்ப ஏற்பட்டிருக்கு. இன்றைய தினம் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து நீங்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். புதுசாக வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் புதிதாக வீடு அல்லது ஏதாவது அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பேருக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கு. எனவே பண வரவுகள் வெவ்வேறு வகையில் இருக்கும். மேலும் புதிய வருமானத்திற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முன்னுரிமை கொடுக்கறது நல்லது நண்பர்களே.
மேலும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மீது நீங்க எவ்வளவு அக்கறை வச்சிருக்கீங்க அப்படின்றத நீங்க அவங்க உணர்ற மாதிரி சில காரியங்களை நீங்கள் கண்டிப்பாக செய்து கொள்ளுங்கள். அதை உங்க சந்தோஷமான சில சோகமான விஷயங்களை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக உங்க குடும்ப உறுப்பினர்கள் மீது நீங்கள் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக நல்ல ஒரு நம்பிக்கை பெருகும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு நாளாவே இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சாலும் ஒரு அடிமையை போல நீங்க நடந்துக்காம இருக்க முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. காதல் வாழ்க்கையில ரொம்ப விட்டு கொடுத்து ஃபிளெக்சிபிளா போனீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு சில சங்கடங்கள் தான் ஏற்படுத்தி தரும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்காகவும் உங்களால நிறைவேற்ற முடியும் அப்படின்னு தெரியாத பட்சத்துல எந்த வாக்குறுதியும் நீங்க கொடுக்க வேண்டாம். இல்லைன்னா நீங்க வாக்குறுதிகள் கொடுக்கலாம். உங்களால முடியுங்கிறது ஒரு தன்னம்பிக்கை கான்ஃபிடென்ட் இருந்தா கண்டிப்பா வாக்குறுதிகள் தரலாம். ஆனா அதுல கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கிறது நல்லது நண்பர்களே. யோசிச்சு செயல்படுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லா விஷயத்தையும் ஒரு ஸ்போர்ட்டிவா எடுத்துக்குவீங்க. எல்லாத்தையுமே ஒரு போட்டி பந்தயமா பார்ப்பீங்க. அதன் மூலமாக கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு வெற்றிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ஆலோசிக்காமல் ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா அதனால உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் உங்களுடைய பிளானை உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க மாத்திக்கிறது நல்லது நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க. இப்பொழுது அலுவலகத்துல நீங்க கேட்ட சலுகைகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில பேருக்கு வந்து வீடை வந்து மாத்துறது மாதிரியான சூழ்நிலைகள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான rasi palangal சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டு தினம் நீங்க கிரீன் கலர் யூஸ் பண்ணலாங்க. பச்சை நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இந்த தினம் நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. கனிவான பேச்சுக்கள் மூலமாக நீங்கள் எல்லா விதமான எதிர்பார்ப்புகளையும் கண்டிப்பாக நிறைவேற்றிக்க முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க விருப்பமான பொருட்களை வாங்குறதுனால கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச பொருட்களை வாங்குறதுனால மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு முழுவதும் உங்களுக்கு இருக்கும் நண்பர்களே. எனவே கண்டிப்பாக ஆனந்தமான ஒரு நாள் உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நண்பர்களே. மற்றவர்களுடைய தேவைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுட்டு நீங்க நிறைவேற்றி வைப்பீங்க. புது காரியங்களை இன்னைக்கு அதிகமாக ஈடுபடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
எனவே அதன் மூலமாக உங்களுக்கு புகழ் கூடுங்க. வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குது. எனவே பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வந்தால் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. ரொம்ப நாளாக சில பிளானை நீங்க வந்து பயணங்களுக்காக மேற்கொண்டிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த பயண வாய்ப்புகள் கைகூடி டிராவல் பண்ணக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் பெரும்பாலானவை விலகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. குடும்பத்துல அமைதி கண்டிப்பாக அதிகரிக்கும். அது உங்களுக்கு இன்னும் பிளசண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி தந்து மன மகிழ்ச்சியை உருவாக்கும் நண்பர்களே. சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு லாபகரமாக இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்குங்க. லாபம்னா பணம் வர்றது மட்டும் இல்லை, கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு லாபம் தான் என்பதால் அந்த மாதிரியான வாய்ப்புகள் இன்னைக்கு வரும். அதை நீங்க விவேகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக சூப்பரான இன்னைக்கு நாளை உங்களுக்கு அமையும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த ஒன் மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ம- மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.